இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். திருச்சிற்றம்பலம். ஆய்ந்த இன்பம் வாய்ந்துளம் நிறைய சாந்தைய தம்பதம் ஏந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் சாந்த நிலையை உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசை அடைத்து கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி அமைதி நெறியிலே உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதொட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625 தொல்காப்பியர் ஆண்டு 2736, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, விசுவாவசு ஆண்டு ஆனித்திங்கள் 31ஆம் நாள், பொது ஆண்டு 2025 சூலை 15 செவ்வாய்க்கிழமை, ஐந்தாம் தேய்பிறை இரவு 10:45 மணி வரை, சதயம் விண்மீன் காலை 7:30 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து 70வது திருக்குறள். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை நோற்றான் கொல்லெனும் சொல். ஆனித்திங்கள் இரட்டையர் வடிவ மிதுன வீடு, தலம் கானப்பேராம் காளையார் கோயில், மூன்றாம் திருமுறை. காட்டகத்தாடலான் கருதிய கானப்பேர் கோட்டகத்திளவரால் குதிகொளும் காழியான் நாட்டகத்தோங்கு சீர் ஞான சம்பந்தன் பாட்டகத்து இலைவலார்க்கு இல்லையாம் பவமே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேலூர் ஆறாம் திருமுறை. ஆண்டானை வானோருலகமெலாம் அன்னாலறியாத தக்கன் வேள்வி மீண்டானை விண்ணோர்களோடும் கூடி விரை மலர்மேல் நான்முகனும் மாலும் தேர நீண்டானை நெருப்புருவமானான் தன்னை நிலையிலார் மும்மதிலும் வேவ வில்லை பூண்டானை புண்ணியனை புனிதன் தன்னை பொய்யிலியை பூந்திருத்திக் கண்டேன் நானே. நரசிங்கமுனையரைய நாயனார், திருநாவுக்கரசர், அப்பூதியடிகள், தண்டியடிகள், கோச்செங்கட்சோழ நாயனார், மாமன்னன் ராசராசன், ஆறுமுக அடிகள், கற்பூரசாமிகள், சிவசாமியடிகள், புலவர் சாமியப்பனாதிய அருளாளர்களோடும் கொடிமாடச் செங்குன்றூர், கடப்பந்துறை, மேலக்கடம்பூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய செக்கு வடிவ சதயம் விண்மீன் இரண்டாம் திருமுறை. விடைநவிழும் கொடியானை வெண்கொடி சேர் நெடுமாடம் கடைநவிழும் கடம்பூரில் காதலனைக் கடல் காழி நடைநவிழ் ஞான சம்பந்தன் நன்மையால் ஏத்திய பத்தும் படைநவிழ் பாடல் பயில்வார் பழியொடு பாவமிலாரே. சிவஞான போதம். அவனவழுதி எனும் அவை மூவினமிகின்றொற்றே திதியே ஒடுங்கி மலத்துளதாமந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் பாடல் 9. உண்ணுகின்றனை உனை மனோர் பெரிய நின்று உணருமாசைய உன்பால் மன்னும் ஈசனே பந்தம் வீடு அழிப்பவன் மற்றையர் அறிந்து என்னாம் அன்னவன் திரு பொன்னடிக்கரிதாய அருந்தவம் செய் நெஞ்சே பின்னை முன்னவன் உலகறிந்து இறைஞ்சு மா பெருமை செய்குவன் ஓரே.
பதிற்றுப்பத்தந்தாதி. அருள்தான் நிலைத்திட எம் மகன்றிட பொருள் நிறை நூல்கள் நான்கு புவிமிசை திருகு சிந்தைய தெளிவுற அருளிய குரு என் மனத்துள் கோதுகள் அகற்றுமே என ஓதித்துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே உடல்நலம், நீழாயுள், நிறைசெல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு இவற்றில் மேலோங்கி வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் புவனேஸ்வரி, வைஷ்ணவின் தோழி கீதா, கீதாவின் அண்ணன் மணிகண்டன், மீனாவின் அப்பா, பவித்ராவின் அண்ணன், நிவேதாவின் அம்மா லதா, பினேசின் அம்மா புவனேஸ்வரி, சங்கீதாவின் தோழன் குமரவேல், வணிகவியல் பவித்ரா, குளோரி ஜபா ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் மனம் நலம் பெற துணை நிற்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகை, கலகம், வன்முறை, போர் ஆகிய குணங்களை கொண்டவர்கள் இந்நலங்களை பெற்று அமைதியாகவும் அன்புடனும் நட்புடனும் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வையம் நீடுக மாமழை மன்னுக மெய் விரும்பிய அன்பர் விளங்குக சைவனன் நெறி தழைத்தினி தொங்குக தெய்வவின் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை திருவண்ணாமலை, திருத்துறையூர், திருமுதுகுன்றம், திருப்போரூர் ஆதீனங்களிலும் பேரூராதீன திருநெல்லிக்கா தென்கையிலை தவணரிச்சாலை குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை, மலேசியா சுந்தர சிவயோக ஆசிரமம், மொரிசிய சாந்தலிங்கர் திருத்தொண்டர் கூட்டம் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளைய போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.